வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு கோல்டு சிட்டு பிளான் பற்றி தாங்க. அதாவது நம்ம கோல்டு சேவ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா, ஒன்று நகையாக சேவ் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா காயினாக சேவ் பண்ணுவோம். காயினாக சேவ் பண்ணுறப்ப நகைச்சீட்டு போட வேண்டியதில்லை. பட் நகையாக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா நகைச்சீட்டு போடுறது தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரனாவது சேமிக்கணும் அப்படிங்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நகையாக வாங்கணும்னா கம்மல் வாங்கணும், மோதிரம் வாங்கணும், இல்லை ஒரு சிங்கிள் பேங்கிளோ பிரேஸ்லெட்டோ, இல்லை குழந்தைங்களுக்கான செயின், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வாங்கணும்னு நினச்சோன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து தங்கத்தை வந்து வாங்க முடியும் நகையாக. ஸோ அதுக்கு இந்த கோல்ட் ஷீட் பிளான் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு சவரன் நகை எடுக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கான நகைச்சீட்டு பணம் எவ்வளவு கட்டணும், அதுக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கான ஒரு கால்குலேஷனும் நம்ம போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, நம்ம சேவ் பண்ணுற பணம் இருக்கு இல்லையா, நிறைய Money saving challenge சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சேவ் பண்ணுற பணத்தை சேஃபான investment டில் போடுறதுக்கான ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான savings ஸ்கீம்ஸ்க்கான டீட்டெயில்ஸ், அண்டு பேங்க்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா public sector and private sector பேங்க்ஸில் இருக்கிற டெபாசிட்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் கால்குலேஷன், இன்னும் இது மாதிரி நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கோல்டு சிட்டு பிளான் தான். ஸோ நகைச்சீட்டு நம்ம போட்டு நகை எடுக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லாருமே செய்கிற ஒரு விஷயந்தான். நம்ம லோவர் மிடில் கிளாஸாக இருக்கட்டும், மிடில் கிளாஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நகைச்சீட்டு போட்டு நகை எடுப்போம். பட் நம்ம அந்த மாதிரி எடுக்கிறப்ப அதுக்குன்னு சில பிளான்ஸ் நம்ம வந்து போடணும். அதாவது நீங்கள் ஒரு நகைச்சீட்டு போடுறீங்கன்னா உங்களுக்கான கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம எவ்வளவு நகை எடுக்கணும் அப்படிங்கிறத கோலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு எவ்வளோ பணம் சேமிக்கணும் அப்படின்றத கால்குலேட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம ஒவ்வொரு வருஷம் முடிவுலையும் நம்ம நினச்ச மாதிரி தங்கத்தை வாங்க முடியும். Because இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி காயினாக வாங்கணுன்றப்ப நகைச்சீட்டு போட வேண்டியதில்லை. பட் நகையாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஹிடன் சார்ஜஸ் வந்து நிறைய வரும். ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு நகைச்சீட்டு போட்டோன்னா நமக்கு அதில் லாபமாக இருக்கும். ஸோ உங்களுக்கான கோல் என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வருமானமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் அதிகமாக பணம் சேமிக்கிற மாதிரி சில வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுலேயுமே நிறைய பேர் போட்டிருந்தீங்க என்னோடய வருமானமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்மியான வருமானம் இருந்தாலும் அதில் உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதில் நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரன் தங்க நகை சேமிக்கிறத கோலாக வச்சுருக்கேன். இதை விட கம்மியாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம்.
பட் உங்களுக்கான கோல் என்ன, உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு சவரன் தங்க நகை வாங்கணும் அப்படின்றப்ப தங்க நகைனாலே நமக்கு கோல்டு சிட்டு தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன நமக்கு வந்து க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம மாதம் மாதம் கட்டுற ஒரு சேமிப்பு திட்டமாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக சேவ் பண்ணணும். ஸோ உங்களால் ஒவ்வொரு மாதமும் ஃபிக்ஸடாக அமௌண்ட் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நகைச்சீட்டு போடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பதினோரு மாதம் தான் நிறைய நகை கடைகளில் நமக்கு வந்து நகைச்சீட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பதினோரு மாதம் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக கட்டணும். அப்போ தான் ஃபுல் பெனிஃபிட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அண்டு ஒவ்வொரு கடைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான நமக்கு நகைச்சீட்டு பிளான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய கடைகளில் விசாரிச்சுட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அங்கே வந்து நகைச்சீட்டு போட்டுக்கலாம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிராம் பேஸ்டும் இருக்குது, அமௌண்ட் பேஸ்டும் இருக்குது. கிராம் பேஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு தங்கத்தில் வர வைப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ தங்கம் நமக்கு சேருன்றதை கிராமாக நமக்கு வந்து சேர்த்துட்டே வருவாங்க. அமௌண்ட்டுன்றது நம்ம கட்டுற அமௌண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் தங்கத்தோட விலை ஏறுதா இறங்குதான்னு பார்க்க வேண்டியதில்லை. ஃபிக்ஸடாக ஏதோ ஒரு அமௌண்ட்டை நம்ம மாதம் மாதம் கட்டிட்டு வந்துடலாம் அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா. இப்போ நீங்கள் மாதம் ஒரு பத்தாயிரரூவா கட்டுறீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பத்தாயிரரூவா கட்ட போகிறீங்க, அது பத்தாயிரரூவா ஆட் ஆகிட்டு வரும். பட் கிராமில் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாதத்தில் என்றைக்கு ரேட் வந்து கம்மியாக இருக்குன்னு செக் பண்ணிட்டு கட்டணும்னா நமக்கு கூடுதலாக தங்கம் கிடைக்கும். அண்டு நகையாக நம்ம வாங்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராம் பேஸ்டு ஆப்ஷன் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒவ்வொரு மாதமும் தங்கத்தோட விலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அக்குமுலேட் ஆகிட்டே வரும். அண்டு அமௌண்ட் பேஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பதினோராவது மாதம் முடிவில் தான் நமக்கு வந்து நம்ம சேர்க்குற பணம், இப்போ மாதம் பத்தாயிரம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா நீங்கள் சேர்ந்து சேர்த்துருக்கீங்கன்னா அன்றைக்கி கிராம் ரேட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தங்கம் வாங்கிக்க முடியும். பட் கிராம் வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு நமக்கு ஒவ்வொரு மாதமும் அன்றைக்கி ரேட்டுக்கு சேர்றதுனால எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து தங்கம் வந்து சேரும். ஸோ நீங்கள் நகையாக எடுக்கிறப்ப இந்த கிராம் பேஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டு ஐடியாவாக இருக்கும். அடுத்தது ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எடுக்கிற என்ன நகையாக இருந்தாலும் அதுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் இருக்குது. ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்கிற நகைகளை நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுக்கிற நகை இருபது பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்குன்னா பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ரெண்டு பர்சன்ட் வந்து நம்ம வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜில் ஆஃப்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம எடுக்கிற நகையோட வேஸ்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது பர்சன்ட் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் ஆகும், மீதி ஒம்பது பர்சன்ட் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில கடைகளில் காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸாக கொடுப்பாங்க, ஒரு சில கடைகளில் போனஸாக கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு நகைக்கடையோட கோல்டு சிட்டு பிளான் வந்து மாறும். நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம என்ன நகை எடுத்தாலும், நகைச்சீட்டு போட்டு எடுத்தாலும் ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நகைச்சீட்டு போட்டோம் அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக அமௌண்ட்டை வந்து பே பண்ணி ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம நகையை வந்து வாங்க முடியும். அண்ட் இப்போது நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும் ஒரு சவரன் தங்க நகையை நம்ம வாங்குறதுக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்றது தெரியணும். அப்போ தான் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ இன்றைக்கான தங்கத்தோட விலை என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா. இது தங்கத்தோட விலை மட்டும். இது கூட நம்ம நகையாக வாங்கினாலும் காயினாக வாங்கினாலும் வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா வரும். அண்ட் ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக வரும். இன்றைக்கான தங்கத்தோட ரேட் இது. அண்ட் இப்போ நம்ம இது வந்து இன்றைக்கி ரேட்டுன்னு சொன்னேன் இல்லையா, நகைச்சீட்டுன்றது பதினோரு மாதம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பதினோரு மாதம் நம்ம கழித்து நகை எடுக்கிறப்ப தங்கத்தோட விலை ஏறும் நிச்சயமாக. ஸோ நம்ம இன்றைக்கி இருக்க ரேட்டுக்கே நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நம்ம ஒரு சவரன் நகையை ஒரு வருஷம் கழித்து எடுக்க முடியாது. ஸோ நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சு அசியூம் பண்ணிட்டா தான் நம்ம அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நான் இதில் வந்து ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஒம்பதாயிரரூபா ஒரு கிராம் அப்படின்றப்ப நம்ம ஒரு சவரன் அப்படின்னா எட்டு கிராம். அண்ட் அதுக்கான டைம் வந்து நமக்கு பதினோரு மாதம் இருக்குது. அப்போ எப்படி கால்குலேட் பண்ணணும்னா நம்ம ஒரு சவரத்துக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரரூவான்னு போட்டோம்னா நமக்கு எழுபத்தி ரெண்டாயிரரூபா வருது. ஸோ நம்ம இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாவை பதினோரு மாதத்தில் சேமிக்கணும். அப்போது ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ நகைச்சீட்டு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பதினொன்றால் டிவைட் பண்ணால் நமக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா வருது. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடாக இருக்குது. ஒரு சில கடைகளில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம போட்டுக்கலாம். பட் இருந்தாலும் நான் வந்து இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஏழாயிரம் ரூபாவாக போட்டிருக்கேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் நகைச்சீட்டு ஒரு சவரன் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி நகைச்சீட்டு போடுங்க. இந்த மாதிரி போடுறப்ப நமக்கு பதினோரு மாதத்தில் எழுபத்தி ஏழாயிரரூபா சேர்ந்துருக்கும். அதாவது நமக்கு கிராமாக சேர்ந்துருக்கும். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டோட ரேட்டு லாஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக ஏறிடுச்சு. அண்ட் அது மாதிரி இன்கேஸ் ஏறுச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து நைன் தௌசண்ட் போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு கிராம் அசியூம் பண்ணியிருக்கோம். ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போனாலும் நமக்கு இதில் வந்து கிராம் வந்து எட்டு கிராம் வந்து வாங்க முடியும். அதாவது ஒரு சவரன் நகை வந்து வாங்க முடியும். இன்கேஸ் குறைஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து கிராம் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம எட்டு கிராம் பிளான் பண்ணியிருக்கோம்னா நமக்கு கோல்டோட ரேட் வந்து மாதம் மாதம் நம்ம கட்டுறோம் இல்லையா, தங்கம் சேர்ந்துட்டே வரும். அடுத்த மாதமே ஒம்பதாயிரமோ ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போக போகிறது கிடையாது. ஸோ நமக்கு தங்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்ந்துட்டு வரும். அப்போ எட்டு கிராம் அப்படிங்கிறது நமக்கு எட்டரை கிராமோ இல்லை ஒம்பது கிராமோ கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா தங்கமும் அதிகமாக கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குறப்போ பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். வேஸ்டேஜ் வந்து நம்ம அதுக்குள்ளே எடுத்துடுறோம், நகைச்சீட்டு போடுறப்ப வேஸ்டேஜ் வராது அப்படின்னாலும் ஜிஎஸ்டி வந்து நம்ம மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஸோ நீங்கள் எடுக்கிற நகை வந்து நீங்கள் கட்டியிருக்க அமௌண்ட்டோட கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பைசா இருந்துச்சுன்னா அதில் ஜிஎஸ்டி அமௌண்ட்டையும் நம்ம சேர்த்து கட்டிடலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு ஏழாயிரரூவா சேர்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஏ ஒரு சவரன் தங்க நகை வந்து எடுக்க முடியும். இது வந்து இந்த வருஷத்துக்கானது. இதே ஏழாயிரம் ரூபாவை நம்ம அடுத்தடுத்த வருஷமும் கட்டிட்டு ஒரு சவரன் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம நகைச்சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப அன்னைக்கு தங்கத்தோட விலை என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வச்சு சேமிக்க ஆரம்பிக்கணும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை சேவ் பண்ணிங்கன்னா எல்லா வருஷமும் ஒரு ஒரு சவரன் நகையை நீங்கள் சேமிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் சேமிச்சோன்னா நம்மளாலையும் இருபது சவரன் நகையை ரொம்ப ஈஸியாக சேமிக்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.